ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Just Chillies. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது நல்ல ஹெல்தியான இரும்புச்சத்து நிறைஞ்ச முருங்கைக்கீரை துவையல். இது இட்லி, தோசை, அப்புறமா சூடான சோறு கூட போட்டு நல்லா விரவி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த முருங்கைக்கீரை துவையல் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் உளுந்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் இதை சேர்த்துட்டு இதை 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூட ஒரு 2 பல் பூண்டு, 5-6 சின்ன வெங்காயம், அப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 வத்தல் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை பாருங்கள், இதை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 2 கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து முருங்கை இலை வந்து நல்லா வேகணும். முருங்கை இலையை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் துருவன தேங்காய் ஒரு 1/4 கப்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி இலை, ஒரு சின்ன துண்டு புளி, இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறமா இதை ஆற வச்சுட்டு இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்ல ஒரு ஹெல்த்தியான முருங்கைக்கீரை துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.